இருபத்தெட்டு. வாழாப்பத்து. பாரொடு விண்ணாய் பரந்த எம் பரனே பற்று நான் மற்றிலேன் கண்டாய். பாரொடு விண்ணாய் பரந்த எம் பரனே பற்று நான் மற்றிலேன் கண்டாய். சீரோடு பொலிவாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. சீரோடு பொலிவாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. ஆரோடு நோகேன் ஆர்கெடு துரைக்கேன் ஆண்டனி அருளிலையானால். ஆரோடு நோகேன் ஆர்கெடு துரைக்கேன் ஆண்டனி அருளிலையானால். வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. வம்பனேன் தன்னை ஆண்ட மாமணியே மற்று நான் பற்றிலேன் கண்டாய். வம்பனேன் தன்னை ஆண்ட மாமணியே மற்று நான் பற்றிலேன் கண்டாய். செம்பெருமானே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. செம்பெருமானே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. உம்பரும் அறியா ஒருவனே இருவர்க்கு உணவிறந்து உலகூடோறும். உம்பரும் அறியா ஒருவனே இருவர்க்கு உணர்வு இறந்து உலகம் ஊடுருவும். எம் பெருமானே என்னை ஆள்வானே என்னை நீ கூவிக்கொண்டு அருளே. எம் பெருமானே என்னை ஆள்வானே என்னை நீ கூவிக்கொண்டு அருளே. பாடிமால் புகழும் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். பாடி மால் புகழும் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். தேடி நீ ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. தேடி நீ ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. ஊடுவதுன்னோடு உவப்பதும் உன்னை உணர்த்துவது உனக்கென குருதி. ஊடுவதுன்னோடு உவப்பதும் உன்னை உணர்த்துவது உனக்கென குருதி. வாடினேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. வாடினேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. வல்லை வாழ் அரக்கர் புறமெரித்தானே மற்று நான் பற்றிலேன் கண்டாய். வல்லை வாழ் அரக்கர் புறமெரித்தானே பற்று நான் மற்றிலேன் கண்டாய். தில்லை வாழ்கூத்தா சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. தில்லை வாழ்கூத்தா சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. எல்லை மூவுலகும் உருவி அன்றிருவர் காணுநலாதி ஈறு இன்மை. எல்லை மூவுலகும் உருவி அன்றிருவர் காணு நாளாதீரின்மை.
வல்லையாய் வளர்ந்தாய் வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்றருள் புரியாயே. வல்லையாய் வளர்ந்தாய் வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்றருள் புரியாயே. பண்ணின் நேர்மொழியால் பங்க நீ அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். பண்ணின் நேர்மொழியால் பங்க நீ அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். திண்ணமே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. திண்ணமே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. என்னமை உடல்வாய் மூக்கோடு செவிக்கண் என்றிவை நின் கண்ணை வைத்து. என்னமை உடல்வாய் மூக்கோடு செவிக்கண் என்றிவை நின் கண்ணை வைத்து. மண்ணின் மேலடியேன் வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்றருள் புரியாயே. மண்ணின் மேலடியேன் வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்றருள் புரியாயே. பஞ்சின் மெல்லடியால் பங்க நீ அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். பஞ்சின் மெல்லடியால் பங்க நீ அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செஞ்சவே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. செஞ்சவே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. அஞ்சினேன் நாயேன் ஆண்டு நீ அளித்த அருளினை மருளினால் மறந்த. அஞ்சினேன் நாயேன் ஆண்டு நீ அளித்த அருளினை மருளினால் மறந்த. வஞ்சனேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்றருள் புரியாயே. வஞ்சனேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்றருள் புரியாயே. பருதி வாழ் ஒளியாய் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். பருதி வாழ் ஒளியாய் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். திரு உயர்கோல சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. திரு உயர்கோல சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. கருணையை நோக்கி கசிந்துளம் உருகி கலந்து நான் வாழும் ஆரறியா. கருணையை நோக்கி கசிந்துளம் உருகி கலந்து நான் வாழும் ஆரறியா. மருளனின் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்றருள் புரியாயே. மருளனின் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்றருள் புரியாயே.
பந்தனை விரலால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். பந்தனை விரலால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செந்தழல் போல்வாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. செந்தழல் போல்வாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. அந்தமில் அமுதம் அரும்பெரும் பொருளே ஆரமுதே அடியேனே. அந்தமில் அமுதே அருப்பெரும் பொருளே ஆரமுதே அடியேனே. வந்துய ஆண்டாய் வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்றருள் புரியாயே. வந்துய ஆண்டாய் வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்றருள் புரியாயே. பாவ நாசா உன் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். பாவ நாசா உன் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். தேவர்தம் தேவே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. தேவர்தம் தேவே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. மூவுலகுருவ இருவர்க்கு மேலாய் முழங்கழலாய் நிமிர்ந்தானே. மூவுலகுருவ இருவர்க்கு மேலாய் முழங்கும் அழலாய் நிமிர்ந்தானே. மாவூரியானே வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்றருள் புரியாயே. மாவூரியானே வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்றருள் புரியாயே. பழுதியில் தொல் புகழால் பங்கனியல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். பழுதில் தொல் புகழால் பங்கனியல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செழுமதி அணிந்தாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. செழுமதி அணிந்தாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கோர் துணை என்ன நினைவனோ சொல்லாய். தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கோர் துணை என்ன நினைவனோ சொல்லாய். மழவிடையானே வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்றருள் புரியாயே. மழவிடையானே வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்றருள் புரியாயே. மழவிடையானே வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்றருள் புரியாயே. திருச்சிற்றம்பலம்.